வாழ்க்கையிலையும் ஆன்மீக மக்கள் வாழ்க்கையிலையும் உலக பிரகாரமாக வாழ்கிற வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலேயும் இன்றைக்கு ஒரு பயம் அவர்களை பிடித்திருக்கிறது. இதிலிருந்து எப்படி மீள்வது என்பதைத்தான் இந்த நாளில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளும்படி விரும்புகிறேன். How to overcome the future, எதிர்காலத்தை எப்படி சந்திப்பது. அன்பானவர்களே, இதை குறித்து ஏராளமான புஸ்தகங்கள் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. ஆனால் அவைகள் படிப்பதற்கு நன்றாயிருக்குமே ஒழிய வாழ்க்கைக்கு அவர்கள் பயன்படுவது என்பது சற்று சந்தேகம்தான். ஆனால் வேத புஸ்தகம் மனிதனுடைய வாழ்க்கையிலே எப்படி அவன் எதிர்காலத்தை சந்திக்க முடியும் என்பதை குறித்த ஒரு தெளிவான விளக்கத்தையும் தெளிவான ஆதாரத்தையும் இந்த திருமறை சொல்லுகிறது. இந்த நாளிலே அதற்கு ஆதாரமாக முப்பத்தி ஏழாம் சங்கீதத்திலிருந்து ஒரு சில வசனங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி விரும்புகிறேன். முப்பத்தி ஏழாம் சங்கீதம், எதிர்காலத்தை சந்திப்பது எப்படி? அன்பானவர்களே, அதாவது திறமைகள், அறிவு, சாமர்த்தியம், பணம், படிப்பு, அந்தஸ்து இவைகளாலே எதிர்காலத்தை சந்திப்பது என்பது இயலாத ஒன்று. எதிர்காலத்தை சந்திக்க வேண்டுமானால் அதற்கு உன் வாழ்க்கையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய உதவியும் ஒத்தாசையும் உனக்கு தேவை. இந்த நாளிலே என்னுடைய முதல் குறிப்பு, எதிர்காலத்தை சந்திப்பது எப்படி? உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே, அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, வாழ்க்கையின் பல நிலைகளிலே சிக்கி தவித்த தேவ மனிதனாகிய மோசேயை பார்த்து ஆண்டவர் சொன்னார். அவன் வாழ்க்கையிலே எத்தனையோ பாடுகள், நம்பினவர்கள் அவருக்கு விரோதமாய் எழும்பினார்கள், சொந்த ஜனங்கள் கல்லெறிந்தார்கள், அன்பானவர்களே குடும்பத்தார் அவருக்கு விரோதமாய் மாறினார்கள். எல்லாமே அவருக்கு விரோதமாய் வந்தபோது அன்பானவர்களே, தேவன் சொன்ன வார்த்தை, நான் உனக்கு முன்பாக போகிறவர், நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றார். ஆம் அன்பானவர்களே, இந்த நாளிலே உபா முப்பத்தி ஒன்று எட்டுல கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, கர்த்தர் உங்களுக்கு முன்பாக போகிறார், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆண்டவர் நம்பத்தகுந்தவர், நம்பிக்கை உள்ளவர். இதைத்தான் சங்கீதத்தின் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே இப்படி சொல்லுகிறது, கர்த்தரை நம்பி. ஆம் அன்பானவர்களே, இந்த நாளிலே உலகத்திலே உறவுகளை நம்பி, சொந்தங்களை நம்பி, உன்னுடைய திறமையை நம்பி, அறிவை நம்பி, செல்வாக்கை நம்பி நீ ஏமாந்த நாட்கள் அதிகம். இந்த நாளிலே அன்பானவர்களே, யாருக்காக அதிகமாய் நீங்கள் பாடுபட்டீர்களோ அவர்களாலே நீங்கள் பாடுபடுத்தப்படுவீர்கள். இதை மறந்துவிட வேண்டாம். இன்றைக்கு உலகத்திற்காக பாடுபட்ட நீங்கள் கொஞ்சம் தேவனுக்காக பாடுபட்டிருந்தால் இந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. முதலாவது குறிப்பு, கர்த்தரை நம்பு. இந்த நாளிலே அன்பானவர்களே, உன் நம்பிக்கை எதன் மேல்? அறிவின் மேலா, திறமையின் மேலா, உன் பணத்தின் மேலா, திறமைகளுடைய காரியங்களிலா? எதை சார்ந்து வாழ்கிறாய்? கர்த்தரை நம்பு. எனவே தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், எக்காலத்திலும் கர்த்தரை நம்புங்கள். அன்பானவர்களே, கர்த்தரை ஒரு நெருக்கங்களின் நேரங்களை மட்டுமல்ல, ஒரு பரிசுத்தவான் சொன்னார், அன்பானவர்களே, ஆண்டவை அவரை போல ஒரு தேவன் இல்லை. காரணம் என்னவென்றால் என் உணர்ச்சிகளை புரிந்து கொண்டிருக்கிறவர். இன்னொருவர் இப்படி சொன்னார், என் காயங்களுக்கெல்லாம் பதில் இயேசு கிறிஸ்துவின் காயங்களே. என்னை போல அறிந்தவர் பூமியிலே, அவரை போல என்னை அறிந்தவர் பூமியில் ஒருவரும் இல்லை. காரணம், அவர் என்னை போல வாழ்ந்தவர். இந்த நாளிலே அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, கர்த்தரை நம்பு. எக்காலத்திலும் எல்லா நேரங்களிலும், நெருக்கமான நேரங்கள், துன்பமான நேரங்கள், இருளான நேரங்கள், மனிதர்களால் கைவிடப்பட்ட நேரங்கள், பக்தன் சொன்னது போல சுற்றத்தாரும் காலத்தில் குளிர்ந்திட்டார், பற்றுள்ளோரும் பலர் பறந்திட்டார், கொள்கை கூறியே பலர் பிரிந்திட்டார். ஆனாலும் ராஜாவின் அன்பு உன்னை ஒரு நாளும் கைவிடாது. இரண்டாவதாக சொல்ல விரும்புகிறேன், இந்த எதிர்காலத்தை சந்திப்பது எப்படி? வித் அ கமிட்மெண்ட். அதாவது வேதம் சொல்கிறது ஐந்தாம் வசனத்திலே, கர்த்தருக்கு உன் வழியை ஒப்புவித்து. ஆம் அன்பானவரே, இந்த நாளிலே ஆண்டவருக்கு உன் வழிகளை ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு. அவரே உன் எதிர்காலத்தை, உன் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். கர்த்தரை நாம் கர்த்தருக்கு உன் வழிகளை ஒப்புவித்தது என்பது என்ற அந்த வார்த்தையின் பொருள் என்றால், உன்னுடைய பகுதியிலே உனக்கென்று எதுவும் இல்லை. ஒப்பு கொடுத்தல் என்ற வார்த்தையினுடைய பொருளே நிபந்தனையின்றி, எதிர்பார்ப்பு இன்றி, அதாவது அது என்னுடைய பகுதியிலே ஒன்றுமில்லை, எல்லாம் அவரே, அவரே எனக்காக எல்லாவற்றையும் செய்வார், அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். இதுதான் கர்த்தருக்கு உன் வழி ஒப்புவித்தது. ஒப்புவிப்பது என்பது அன்பானவர்களே, ஏதோ நான் ஒன்றை சாதிப்பது, நான் ஒன்றை செய்வது, என் திறமையினாலே செய்வதல்ல. ஒப்புவித்தல் என்ற வார்த்தைக்கு சரியான விளக்கம் giving unto the Lord without any reservation. அதாவது எதிர்பார்ப்பு இல்லாமல், நிபந்தனை இல்லாமல் தேவனுக்கு செய்கிற ஒரு அர்ப்பணம். இதைத்தான் ஒப்பு கொடுத்தல். அன்பானவர்களே, நீங்கள் உண்மையாய் ஒப்பு கொடுங்கள், ஒப்புக்காக அல்ல, உண்மையாகவே, வித் அ கமிட்மெண்ட். இரண்டாவதாக வேதம் சொல்கிறது, எதிர்காலத்தை சந்திப்பது எப்படி? வித் அ cheerfulness. இந்த வசனம் சொல்கிறது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு. நான் சொன்ன வார்த்தைகளை கவனியுங்கள். கர்த்தரை நம்புங்கள், கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்கள். இரண்டாவது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிருங்கள். அன்பானவர்களே, இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே இது சாத்தியமா? ஆம், சாத்தியம்தான். வேதம் சாத்தியமில்லாத ஒன்றை நீங்கள் செய்யும்படி தேவன் எதிர்பார்ப்பதில்லை. திருமறை சொல்லுகிறது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு. ஆம் அன்பானவர்களே, இது ஒருவேளை இந்த நூற்றாண்டுக்கு பொருந்தாவிட்டாலும் நீ கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருக்கும் போது சந்தோஷமாய் இருப்பதல்ல, சந்தோஷம் சம்பவங்களை ஒட்டி அமைகிறது. சம்பவங்கள் மாறும்போது சந்தோஷம் மாறும். மனமகிழ்ச்சி என்று சொல்லுவது அன்பானவர்களே, வெளிப்புறமான காரியங்களால் அல்ல. சந்தோஷம் வெளியிருந்து உள்ளே வருகிறது, மகிழ்ச்சி உள்ளே இருந்து வெளியே வருகிறது. இந்த நாளிலே கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சி இருந்தாலும் இல்லாவிட்டாலும், ஒருவேளை நிறைவானாலும் குறைவானாலும், துன்பமானாலும் ஆண்டவர் இன்பமானாலும், வாழ்க்கையில எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும், இதைத்தான் ஆபகூக்கு சொல்லுகிறான். அத்திமரம் துருவிடாமற் போனாலும், திராட்சை செடிகள் பழங்கள் உண்டாகாமற் போனாலும், அந்த இடத்துல ஏழு முறை அந்த வார்த்தை இல்லாமற் போனாலும் இல்லாமற் போனாலும் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. நமக்கு ஒன்று போனாலே உலகமே இருண்டு விடுகிறது. ஆனால் எல்லாமே போனாலும் அவர் சொல்லுகிற வார்த்தை, நான் மனமகிழ்ச்சியாயிருப்பேன். மகிழ்ச்சியை விட ஒரு மேலான வார்த்தை மனமகிழ்ச்சி. மனதிலே ஒரு மகிழ்ச்சி. அது உலக பொருட்களால் அல்ல, உலக உறவுகளால் அல்ல, கணவனாலோ மனைவியாலோ பிள்ளைகளால் அல்ல, கர்த்தரோடு உள்ள உன்னுடைய நெருக்கம், கர்த்தரோடு உள்ள உன்னுடைய உறவு, கர்த்தரோடு உனக்கு உள்ள அவருடைய ஐக்கியம், இது ஒன்றே கர்த்தரிடத்தில் உனக்கு மனமகிழ்ச்சியை தரும். வேதம் சொல்லுகிறது கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சி. நான்காவதாக எதே வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு தைரியமாயிரு. வசனம் சொல்லுகிறது முப்பதாம் வசனத்திலே கர்த்தருக்காக காத்திரு, கர்த்தருக்காக காத்திரு. ஏழாம் வசனத்திலே கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்காக காத்திரு. அன்பானவர்களே, வித் the courage, ஒரு தைரியத்தோடு. காரணம் என்னவென்றால் உன்னை அழைத்தவர் கர்த்தர், உன்னோடு இருக்கிறவர் கர்த்தர், உன் வாழ்க்கையின் திட்டமிட்டிருக்கிறது கர்த்தர். உன்னை நீ அறிந்து வைத்திருக்கிறதை விட உன் எதிர்காலங்களை அவர் திட்டமாய் தீர்க்கமாய் தெளிவாய் அவர் அறிந்து வைத்திருக்கிறார். வேதம் சொல்கிறது, உன் காலங்கள் அவருடைய கரத்திலே. அன்பானவர்களே, உனக்கென்று எதையும் திட்டமிடாதே. உன்னுடைய திட்டங்கள் தேவ திட்டத்தோடு இணைந்திருக்கட்டும். உன்னுடைய சித்தங்கள் தேவ சித்தத்தோடு இணைந்திருக்கட்டும். உன்னுடைய தீர்மானங்கள் தேவ தீர்மானத்தோடு இணைந்திருக்கட்டும். திரும்ப சொல்லுகிறேன், வித் அ கான்பிடன்ஸ், ஒரு நம்பிக்கையோடு கூட, வித் அ கமிட்மெண்ட், ஒரு அர்ப்பணத்தோடு கூட, வித் அ சியர்ஃபுல்னஸ், மனமகிழ்ச்சியோடு கூட, கடைசியாக வித் அ கரேஜ், ஒரு தைரியத்தோடு கூட. அன்பானவர்களே, உன்னை அழைத்தவர் ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டார். பாவத்திலே வாழ்ந்து அக்கிரமத்திலே உழந்து கொண்டிருந்த நோக்கமில்லாத உன்னையும் என்னையும் தெரிந்து கொண்டவர் நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டார். இன்றைக்கு அநேகருக்குள்ள ஒரு எண்ணம் என்னவென்றால், தேவன் என்னை பழி வாங்குகிறார். இல்லை அன்பானவர்களே, பாவியா இருந்த போதே உன்னை பழி வாங்காதவர், உன்மேல் இரக்கமாயிருந்தவர், உன்னை கண்ணோக்கி பார்த்தவர், உனக்காக ஒரு சிறப்பான ஒன்றை செய்தவர் நிகழ்காலத்தில் உன்னை கைவிடுவாரோ? ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டார். காரணம் என்னவென்றால், உன்னுடைய எதிர்காலத்தையும் திட்டங்களையும் தீர்மானங்களையும் அவர் வணைந்து வைத்திருக்கிறார். நீ அவரால் திட்டமிடப்பட்டவன், நீ அவரால் முன்குறிக்கப்பட்டவன், நீ அவரால் உலக தோற்றத்துக்கு முன்னமே அபிஷேகம் பண்ணப்பட்டவன். என் அன்பானவர்களே, ஆண்டவரோடு கூட சேர்ந்து எதிர்காலத்தை நீ சந்திக்க முடியும். இதைத்தான் பக்தன் சொன்னான், தேவனோடு செல்லுவேன், மதிலை தாண்டி வெல்லுவேன், உலகை ஜெயிக்கும் தேவனால் யாவும் ஜெயித்து வெல்லுவேன். ஆம் அன்பானவர்களே, உலகம் தருவது வெற்றி, தேவன் தருவது ஜெயம். அவரோடு கூட நீ முன் செல்வாயானால் எந்த எரிகோவும் எந்த யோர்தானையும் நீ ஜெயிக்க முடியும், ஜெயம் சிறக்க முடியும். காரணம், அவர் ஜெயம் சிறந்தவர். பல யுத்தங்களிலே அவர் ஜெயம் பெற்றவர். அவர் உன்னையும் ஜெயம் சிறக்க பண்ணுகிறார். இவர் தோல்வி அடைந்த ஒரு தேவன் அல்ல, எப்போதும் எல்லா இடங்களிலேயும் வெற்றி சிறக்க பண்ணுகிறவர். உன்னையும் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா காலங்களிலும் உன்னை வெற்றி சிறக்க பண்ணி உன்னையும் ஜெயவேந்தனாய் மாற்றுவார். நம்பிக்கையோடு இரு, ஆண்டவருக்கு ஒப்புக்கொடு, மனமகிழ்ச்சியாயிரு, தைரியமாயிரு. தேவனுடைய ஆசீர்வாதம் உண்மை நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் உன்னை சூழ்ந்து கொள்ளும். காலங்கள் அவர் கரத்தில் மட்டுமல்ல, காலங்கள் உன் கரத்திலே. தேவன் உன்னை கொண்டு காலங்களை மாற்றுவார். தேவன் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. உனக்காக ஜெபிக்கும்படி விரும்புகிறேன். இருக்கிற இடங்களிலே கண்களை மூடி ஜெபியுங்கள். நல்ல பிதாவே, இந்த அன்பான வேளைக்காக துதிக்கிறோம். எதிர்காலம் எப்படி இருக்குமோ, என் வியாதி, என் குடும்பம், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை, ஆண்டவரே இப்படி எல்லாம் கலங்கி தவிக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் இந்த நாளிலே கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. ஆண்டவர், பிள்ளைகளுடைய வயது கடந்து கொண்டே போகிறது, நாட்கள் ஓடிக்கொண்டே போகிறது, எதிர்காலம் இருண்டிருக்கிறதே என்று சொல்லுகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே கார் இருளில் நேச தீபமாய் இருக்கிற கர்த்தர் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் இருளை வெளிச்சமாக்குவீராக. ஆண்டவரே, ஆரோக்கியமான வாழ்க்கையை தாங்க ஆண்டவரே. கார் இருள் விலகட்டும், வெளிச்சம் உதிக்கட்டும், கர்த்தருடைய மகிமை ஒவ்வொரு குடும்பம் நிரப்பட்டும் ஆண்டவரே. இந்த நாளிலே வியாதி உள்ள ஒருவருக்காக அடிமை செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்திலே அந்த வியாதியினுடைய கூர் ஆண்டவரை முறிந்து போவதாக, ஆரோக்கிய வாழ்க்கையை மூடுவதாக, சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு என்று சொன்ன அந்த வார்த்தைப்படி இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு சிறப்பான சுதந்திரத்தை தந்து ஆசீர்வதியும். இயேசுவின் நல்ல நாமத்தில் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எங்களுடைய ஆவிக்குரிய நூல்கள் ஏராளம் எழுதியிருக்கிறோம். இதுவரையும் ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட நூல்களை ஊழியர்களுக்காக எழுதியிருக்கிறேன். இந்த நூல்களை வாங்கி வாசியுங்கள். சமீபத்திலே மரணத்தை மரணமாக்கினார் என்கிற ஈஸ்டர், குட் ஃப்ரைடே, உயிர்த்தெழுதல் இவை மையமாய் கொண்டு எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம் வாங்கி படியுங்கள். எங்களோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். தேவ கிருபை எங்களோடு இருப்பதாக. அடுத்த வாரம் இதே நேரம் இதே அலைவரிசையில் தேவ கிருபை உங்களை தாங்குவதாக. ஆமேன்.
பிதாவே ஆராதிக்கின்றோம், இயேசுவே ஆர்ப்பரிக்கின்றோம், ஆவியானவரே உம்மை அன்பு செய்கின்றோம், தூய ஆவியானவரே உம்மை அன்பு செய்கின்றோம். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு.